வணக்கம் மக்களே, இது உங்கள் தர்ஷன் Shivani YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சிக்கன் சிந்தாமணி செய்ய போகிறோம். என்னடா இது சிக்கன் சிந்தாமணி சொல்கிறாங்களே அவன் நான் அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான முறையில் பேச்சுலர்ஸ் செய்யலாம். எங்கேயாவது வெளியே எங்கேயாவது டூர் போனீங்கன்னா அங்கே கூட இது டக்குன்னு இந்த ஒரு 5 பொருள் இருந்தால் டக்குன்னு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருள் தான், ரொம்ப பெரிய பொருளாக கிடையாது. பொருளை கொண்டு போனீங்கன்னா போதும். தக்காளி இந்த மாதிரி எதுவுமே வேண்டியதில்லை. வெங்காயம், சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், தண்ணி, உப்பு, அப்புறம் எண்ணெய், இது மட்டும் இருந்தால் போதும். அப்புறம் மறக்காமல் குண்டா கரண்டி எடுத்துங்க. இது இருந்தால் போதும். நீங்கள் எங்கே வேணால் போய் சமைச்சு சாப்பிட்லாம். இந்த டிஷ்ஷை செஞ்சுட்டு நீங்கள் சுடு சாப்பாடு செஞ்சு வச்சு அதில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் எப்படி செய்கிறது காட்டுறேன். நான் செய்யும் போது உங்களுக்கு எப்படி காமிச்சிட்றேன், எத்தனை பொருள் போடணும்னு காமிச்சிட்றேன், எவ்வளோ பொருள் போடணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா மக்களே? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு நம்ம இரும்போட சட்டி வச்சுருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து சமைக்கும் போது உங்களுக்கு என்னென்ன பொருள் போடணும், எவ்வளோ அளவுக்கு போடணும்னு சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இரும்போட சட்டி வச்சுருக்கோம். இரும்போட சட்டியில் செய்யும்போது நமக்கு நான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். ஓகே, அதுவும் இல்லாமல் நீங்கள் நான் வேணால் சொல்கிறது வந்து பொய்யா இருந்தாலுமே நீங்கள் வந்து செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இரும்போட சட்டியில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து செக் பண்ணியே பார்த்துருக்குறேன். நான் சாதாரண வடை சட்டியில் செய்கிறதுக்கு இரும்போட சட்டியில் செய்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம 100 கிராம் எண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஓகேவா? இப்போ அது நல்லா காயுதா? காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறோம். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் தான் இதுக்கு மெயினு. ஏன்னா சின்ன வெங்காயம் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, இதுதான் வரமிளகா, இதுதான் நம்மளுக்கு டேஸ்ட்டே கொடுக்குறது. முக்கியமாக நம்மளுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது. அதே தான் சின்ன வெங்காயம் தான். அதனால் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 300 கிராம் இருக்குது. 300 கிராம் நான் போட்டுக்கிறேன். நீங்களும் 300 கிராம் போட்டுக்கங்க. ஒரு கிலோவுக்கு 300 கிராம் போட்டுக்கங்க. இப்போ நல்லா வணக்கி விட்ருங்க. இப்போ இது வணங்கும் போதே நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஏன்னா 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது, உடம்புக்கு நல்லது. இது வந்து கிருமி நாசினி. அது இல்லாமல் நம்ம வந்து கலர் கொடுக்கும், நம்ம செய்கிற டிஷ்ஷுக்கு கலர் நல்லா கொடுக்கும். அதை நீங்கள் பாருங்கள். நம்ம சின்ன வெங்காயம் வந்து நல்லா எவ்வளோ சீக்கிரம் வணக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லா வணக்கிக்கங்க. ஓகேவா? பார்த்துக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்கா? இப்போ இது நல்லா வணக்கிக்கிங்க, நல்லா வணங்கட்டும். நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா கோழி பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ வாங்கி வச்சுருக்குறோம். இப்போ அதை ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கழுவி ரெடியாக வச்சுக்கணும். நம்ம இந்த வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் வரமிளகா உள்ளே போட்டு வணக்கினதுக்கப்புறம் நம்ம இந்த கறியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். மக்களே, வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு சமைச்சிட்ருக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் எல்லாம் வேலையில் இருக்கிறாங்க, பிஸியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து வீடியோ போடணும். வீடியோ வந்து அதிகமாக நம்ம போட முடியறதில்லை. அதனால் வீடியோ போடணும்னு சொல்லி தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடியோ அப்படி இப்படி இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி கேட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வரமிளகா ஒரு 10 மிளகா இருக்குது. அதை வந்து நான் விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டாக ரெண்டாக பிச்சுக்குங்க. பிச்சுட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு விதை இல்லாமல் ஒரு 10 வரமிளகா போட்டுக்கலாம். போட்டு அதை வணக்கிக்கங்க. ஏன்னா விதையோடு போட்டிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும், நம்ம சாப்பிட முடியாது. அதனால் விதையெல்லாம் போட்டிங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா வணக்கிக்கங்க. நம்ம கருவேப்பிலை வேணுன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். வேண்டான்னா போட வேண்டாம். ஓகே, இப்போ இது நல்லா வணக்கிக்கங்க. மக்களே, இதை ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்கங்க. வணக்கி விட்டுட்டு நம்ம கறியை போட்டுக்கலாம். நான் இப்போ கறியை போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம 1 கிலோ கோழிக்கறி போட்டாச்சு. 1 கிலோ கோழிக்கறி போட்டு நம்ம நல்லா வணக்கிக்கங்க.
இது வந்து ஈஸியான டிஷ்ஷு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெறும் சாப்பாட்டுக்கு, அப்புறம் ஏதாவது தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் இல்லை, இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வெறும் சாப்பாடு சூடாக போட்டு நல்லா ரசம் மாதிரி ஊற்றி, நல்லா ரசம் மாதிரி ஊற்றி நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிற சளி கிளி எல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அவ்வளோ மண்டையில் இருக்கிற நீர்லேருந்து எல்லாமே வந்துடும் வெளியே. ஓகேவா மக்களே? இப்போ என்னால் கிளற முடியாது, ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு கிளற முடியாது சரியா. நான் கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ சாப்பிடணும் போல இருக்குதா? வெயிட் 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 பண்ணுங்க. இப்போயே சாப்பிட முடியாது, ஏன்னா நம்ம கறி வேகணும். கறி வந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும். ஓகே, இப்போ நல்லா கிளறி விட்டாச்சா? கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த சூட்டுலேயே வணங்கட்டும். அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே மக்களே, இப்போ நல்லா கிளறியாச்சு பாருங்கள். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த கறி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றி ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. நல்லா ஒரு கலக்கலக்கி விட்ருங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம். ஓகே, அவ்வளோதான். நாங்கள் வந்து வரமிளகா 10 தான் போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் குழந்தைங்களாம் இருக்கிறனால சாப்பிடும்போது காரமாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மக்களே, இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும், அந்த தண்ணியெலாம் சுண்டட்டும். சுண்டினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தீயை வந்து கொஞ்சம் லைட்டாக மீடியமாக வச்சுக்கோங்க. கறி டக்குன்னு வத்திரும், அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா இது வத்துட்டோம். வத்துனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுங்களா? வேகும் போதே அதில் இருக்கிற சாறு எடுத்து கொஞ்சம் குடிச்சிட்டேன். ஏன்னா அது குடிச்சனால பாருங்க, தலைபாரமெல்லாம் இறங்கி அப்படியே மூக்குலேருந்து அப்படியே சளி ஊற்று ஊற்று ஊற்றுது. தலையில் இருக்கிற நீர்லாம் வந்துருச்சு. அதனால் எப்பயுமே அது மாதிரி நீங்களும் ஒரு முக்கால்வாசி வேகும்போது எடுத்து குடிச்சிக்கங்க, ரொம்ப நல்லது இது. நம்ம நாட்டுக்கோழி சூப் குடிக்கிற மாதிரி தான். பாருங்கள், அப்படியே அந்த நம்ம ஊற்றின அந்த சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றணும். அந்த கடலெண்ணெய்க்கு டேஸ்ட்டுக்குமே அந்த மஞ்சத்தூளுமே அந்த வரமிளகாவும் போட்டு செஞ்சால் சொல்ல வேணும். இங்கே பாருங்க, கலரை பாருங்க மக்களே. இதை வந்து நான் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. இதை நான் உங்களுக்கு இது தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போது வாயில எச்ச ஊறுது மக்களே. ஏன்னா இதோட சாறு அதுக்கு மேலே அல்டிமேட். செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, இதெல்லாம் யாருக்காக மக்களே? எங்கள் சப்ஸ்கிரைபர் உங்களுக்காகத்தான் இத்தனை தூரம் கஷ்டப்பட்டு பாருங்கள், ஒரு கையால் ஒரு ஃபோனை பிடிச்சிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் ப்ளீஸ் உங்களால் முடிஞ்சது, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பணமோ பொருளோ கேட்கல. எங்களுக்கு ஒரு லைக்கு கொடுங்க, எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க கேட்குறோம். கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க. ஏன்னா உழைக்கிறவங்கள முன்னேற்றி விட்றதா உங்களோட வேலை. அந்த வேலையை நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லிவிட்டு ஓகே, இப்போ நான் தட்டில் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஆஹா, சாப்பிடவே அருமையாக இருக்கிறது. பேசுறதுக்கு டைம் இல்லை சிஸ்டர் பிரதர்ஸ், நான் சாப்பிட போகிறேன். எனக்கு பசி எடுக்கிறது, வாயில் எச்சை ஊறுகிறது. அப்படியே நம்ம பாப்பா பாருங்க, பாப்பாவுக்கு தட்டில் போட்டு கொடுத்தாச்சு.
அங்கிள்
பாப்பா ரெடியாக சாப்பிட்லாமா? ஓகே, சாப்பிடு. எப்படி இருக்கு சொல்லு பார்க்கலாம். சாப்பிட்டு போதும் போதும் சொல்லு, என்னாச்சு?
மெய் மறந்துட்டேன்.
மெய் மறந்து போயிட்டியா பாப்பா?
நல்லா இருக்கு. மறுபடியும் வீடு செஞ்சு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே, போதும் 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 போதும்.
வெல் பார்த்தோன்னா
பெல் பட்டனை தட்டி விடுங்கலாம், கடைசியில் சொல்லிக்கலாம். ஓகே மக்களே, இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
தட்டி விடுங்க. பாய்.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த மிளகா கூட சாப்பிடலாம் பிரதர் சிஸ்டர் பிரதர்ஸ், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, செம.
செம்மையா இருக்கு.
கோழிக்கால் வந்து நாங்கள் எப்பயுமே கோழியோட கிடைக்கும் போது வாங்கி கோழியோட சேர்த்து சாப்பிடுவோம்.
செம்ம.
ஏன்னா கோழிக்கால் ரொம்ப சத்து, தோலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
கோழி கோழி
டெம்டிங் ஆகுது ப்ரோ சிஸ்டர்ஸ். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். என்ன தான் நம்ம கடையில் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்றது அது சொல்லவா வேணும் மக்களே. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல கறி எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். கறி பாருங்க எவ்வளோ அழகாக இருந்திருக்கு பார்த்தீங்களா?
நாங்கள
இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
செஞ்சுகள்
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் மக்களே,
கடிய டொமேட்டோ
சொல்ல முடிய மாட்டேங்குது.
டொமேட்டோ
வீடியோக்காக சொல்கிறானே ஓவராக பில்டப் போடுறான்னு நினைக்காதீங்க.
சாஸ் அடி கொஞ்சம் வாங்க.
இதை நீங்கள் செஞ்சுட்டு நல்லா இல்லைன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
கொஞ்சம்
கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், இந்த மிளகாக்கும் அந்த கடலை எண்ணெய்க்குமே அந்த மஞ்சத்தூள் அந்த உப்புலாம் போட்டு ஆஹா அடுத்தது மக்களே, இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கலாம். அது மசாலுக்கு அதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கூட பாருங்கள், நம்ம கொஞ்சம் கறி பீஸ் எடுத்துக்குவோம். பாருங்கள், கறி பீஸ் எடுத்து வச்சுக்குவோம். கூட நம்ம இந்த வரமிளகா ஒன்று எடுத்து வச்சுக்குவோம். அது மேலே சோறு கொஞ்சம் வச்சுக்குவோம். இப்போ எடுத்து ஒரு நல்ல ஒரு பைட்டாக அடிப்போம். ஆஹா, ஓஹோ, செம. எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு டிஷ் தான் பிடிக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டாகிற எனக்கு டிஷ்னால் நான் மெய் மறந்து சாப்பிடுவேன்.
இங்க காமிப்பா, காமிப்பா.
எனக்கு பெஸ்ட்டான முக்கியமான டிஷ் எதுனா உப்பு கறி சொல்லுவேன். ரெண்டாவது இந்த சிக்கன் சிந்தாமணி சொல்லுவேன். சிக்கன் சிந்தாமணிக்கு உப்பு கறிக்கு ஃபஸ்ட் இடம் எப்பவுமே நான் கொடுத்துருவேன். அதுக்கடுத்தது சிக்கன் சுக்கா. ஓகே மக்களே, எனக்கு பசி ஓவராக இருக்குது. எனக்கு எச்ச ஊறுது வாயில். நான் சாப்பிட்றேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது யாருன்னா நான் உங்கள் மணிகண்டன். பாய் மக்களே, பாய். பாருங்கள், நாங்கள் இவ்வளோ நேரம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மணி 12:15 இருக்கும். இந்த நேரத்தில் நாங்கள் எதுக்கு வீடியோ போடுறோன்னா எல்லாம் உங்களுக்காக தான். அதனால் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பாக கொடுப்பீங்க. வேறு எதுவும் நான் உங்கள்கிட்ட நான் கேட்க கிடையாது. ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு லைக், ஒரு சப்போர்ட், ஒரு சப்ஸ்கிரைப். ஓகே, கண்டிப்பாக கொடுப்பீங்க. ஓகே, பாய் மக்களே, பாய் சொல்லிடுவாங்க.
பாய்.